திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 640, அதிகாரம் அமைச்சு. ஒரு நாட்டின் மன்னர் புதிய அமைச்சரை தேர்வு செய்ய ஒரு போட்டி நடத்தினார். அதில் ரூபசேனன், பரசுராமன் என்ற இருவர் வெற்றி பெற்றனர். இறுதியாக அவர்களிடம், என்னுடைய 3 கேள்விகளுக்கு சரியான விடையளிப்பவரே அமைச்சராக நியமிக்கப்படுவார் என்று அறிவித்தார். முதல் கேள்வியாக, தெருவில் இருவர் சண்டையிட்டுக் கொண்டிருந்தால் என்ன செய்வீர்கள் என்று கேட்டார். அதற்கு ரூபசேனன், பொது இடத்தில் சண்டையிடுவது தவறு என்பதால் இருவரையும் கைது செய்து சிறையில் அடைத்து பின்பு அது குறித்து விசாரிப்பேன் என்றார். பரசுராமனோ சண்டையை விலக்கி அதற்கான காரணத்தை அறிந்து தவறு செய்தவர் மீது நடவடிக்கை எடுப்பேன் என்றார். இரண்டாவது கேள்வியாக, நாட்டில் மன்னனுக்கு எதிராக சிலர் சதி செய்வதாக இருந்தால் உங்கள் நடவடிக்கை என்னவாக இருக்கும் என்றார் அரசர். அதற்கு ரூபசேனன், திறமையான ஒற்றர்களின் மூலம் ஒற்றறிந்து அவர்களை கைது செய்து விசாரிப்பேன் என்றார். பரசுராமரோ, மன்னருக்கு எதிராக யாரும் தகுந்த காரணமின்றி சதி செய்ய மாட்டார்கள், முதலில் அதற்கான காரணத்தை அறிந்து பிறகு அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்பேன் என்றார். மூன்றாவது கேள்வியாக, மன்னனுடன் காட்டிற்கு செல்லும் போது திடீரென்று ஒரு சிங்கம் மன்னன் மீது பாய்ந்தால் என்ன செய்வீர்கள் என்றார். அப்போது ரூபசேனன், என் உயிரை கொடுத்தாவது மன்னனின் உயிரை காப்பாற்றுவேன் என்றார். பரசுராமன், தான் மன்னனுடன் செல்லும்போது சிங்கம் அவரை தாக்குவதற்கான சூழ்நிலையே ஏற்பட்டிருக்காது என்றார். இறுதியில் புதிய அமைச்சராக அறிவாளியான பரசுராமனை அறிவிப்பார் என்று அனைவரும் எதிர்பார்த்தபோது ரூபசேனன் தான் புதிய அமைச்சர் என்று அறிவித்தார் மன்னர். அறிவாற்றலில் சிறந்தவராக இருக்கும் பரசுராமரை விடுத்து ரூபசேனனை ஏன் தேர்ந்தெடுத்தீர்கள் என்று மூத்த அமைச்சர் ஒருவர் கேட்டார். அதற்கு மன்னர், அறிவாற்றலில் பரசுராமன் ரூபசேனனை விட உயர்ந்தவர்தான். ஆனால் அமைச்சருக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கும் மனத்திடம்தான் தேவை. அது ரூபசேனனிடம்தான் இருந்தது. மேலும் பரசுராமன் போன்றவர்கள் சுயமாக சிந்தித்து முடிவெடுத்தாலும் அச்செயலை சரியாக செய்து முடிக்க மாட்டார்கள். அதனால்தான் உடனடியாக செயலாற்றும் திறமை கொண்ட ரூபசேனனை அமைச்சராக நியமித்தேன் என்றார். செயலை செய்து முடிக்கும் திறமை இல்லாதவர் அச்செயலை பற்றி நன்கு அறிந்து செய்தாலும் அதனை முறையாக செய்ய மாட்டார் என்பதை முறைப்பட சூழ்ந்தும் முடிவிலவே செய்வர் திறப்பாடு இல்லாதவர் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். செயல் புரியாமை தீது, நடத்தி காட்டுவதே நன்று.